பிறந்த நேரத்துல இவ்வளோ குளறுபடிகள் இருக்குது, நீங்கள் ருது நேரம் எடுக்கிறேன் அப்படின்றீங்க, எப்படி எடுக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு எப்படி அந்த குழந்தைக்கு இந்த நேரத்தில் இப்படி ஆச்சு அப்படின்னு எடுக்கவே முடியாது. புரிஞ்சதுங்களா? அதுவும் சின்ன குழந்தைங்க, ஒரு 10 வயசு குழந்தைங்கள்லாம் இன்றைக்கி சீக்கிரமாகவே ஏஜ் அட்டன் பண்ணுறாங்க. அந்த குழந்தைங்கனாலையெல்லாம் எப்படி சரியாக சொல்ல முடியும்? புரிஞ்சதுங்களா? அதுவும் இல்லாமல் அந்த நேரம் எடுக்கிறது பிறப்பு நேரம் அப்படிங்கிறது. முதல்ல ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த ஒரு குழந்தை இந்த உலகத்தில் பிறந்து தான் அம்மாவுடைய தொப்பில் கொடி வழியாக தான் சுவாசிக்கும் இல்லைங்களா? இந்த தொப்பில் கொடி கட் பண்ணதுக்கப்புறம் அந்த குழந்தை வந்து முதல் சுவாசம் எடுக்குது இல்லைங்களா? இந்த பூமியுடைய காற்றை முதல் முதல் சுவாசிக்குது இல்லையா? அந்த நிமிஷத்துல இருந்து தான் அந்த குழந்தையோட ஜாதகம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அதுதான் அந்த குழந்தையோட ஜாதகமும் தவிர வேற எதுவுமே ஜாதகம் ஆகாது. ருது ஜாதகம் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. பிறப்பு ஜாதகம் மட்டும்தான்.